நான் அப்படியே பாட்டில் போடுக்கிறேன்னு தெரியுதா? ஓ ஏகே மத்தாலக்காரரே,
இரு இரு.
ஏகண்ணா ஓய் ஏனுமா டீ குடிக்கிறமா?
எனக்கு எழுமுங்க என்ன பண்றீங்க?
ஓ மத்தாளக்கார வீர வேறு.
டீ குடிச்சு நிக்கிறியா?
ஏடா
அப்ப பாட்டில் பெருக்குன்னா நான் ஆலாமரத்தான குஞ்சு விட்டு போய் பாட்டில் பெருக்கிறமா? நம்ம பாட்டில் பெருக்கிறாள்.
ஆமாம்மா.
ஓ ஏக
ஓய்
இந்த ஒரு ஆடு ஒரு குலைப்படி தென்னந்தருமையா ரெண்டு பேரும் வளவளு வாழ தண்டாடு வந்திருக்கிறமே.
வாழைத்தண்டாட்டு வந்துக்கிறீங்களா?
ஐயோ ஒரே குஞ்சான குஞ்சு கூட காணுமே.
வேற வேலை வர்ற முண்டைங்கெல்லாம் வெறும் குஞ்சவே கேட்டுக்கிட்டு இருந்தா நம்ம டாரஸில் எத்தனை லோடு கொண்டு வரலாம்?
ஏங்க ஆ
ஐயோ நாங்க யாருக்கிட்ட தான் போறது?
நல்லூர் எங்க செங்காமட்டு குழந்தைக்கிட்டு போ, அவர் தான் டக்குன்னு உக்காந்து எழுந்திருப்பாரு.
ஏய் எப்பா நாங்க யாருக்கிட்ட தான் போய் பேசுறது?
ஓய் ஓய் உன்னுகிட்ட பேசுறதுக்கு ஆள் வேணுன்ற அப்படியே நம்ம நந்தவனத்தால சுத்தி பாத்தீனா,
ஆமா உண்ணா. ஓஹோ
நந்தவனமெல்லாம் டீப் லைட்டெல்லாம் சுத்தி பாத்தீனா எங்க ஊர் அங்கமுத்து உரப்புடுக்கம் கொஞ்சங்காரன் அவன்கிட்ட போய் பேச,
ஆ ஐயோ போல நல்லா பேசுவானா?
உரப்புடுக்குண்ணா
நல்லா பேசுவான்.
உன்னை நான் போய் தான் போலான்னு இருக்கிறேன்.
என்னை நம்பி போனீங்கன்னா நாளுக்கு நாள் முன்னேறிக்குவ.
ஏய் இப்படி ஏத்த ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ என்னைக்கு ஆவறதுன்றியா? யார் யார் யார்
ஏ அவர் பாட்டில் ஆண்டம் கொடுத்துக்கிட்டு தாங்க, நீங்க தான் அனுப்ப மாட்டேங்கிறீங்க.
ஏய் எங்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க?
கொஞ்சம் கொஞ்சமா தான் படி ஏற முடியும், ஒரு படியா.
நாளைக்கு தொப்பூர் போறாங்களாம்.
ஏய்
ஆ அடி அம்மா.
எஸ் மேடம், ஒரு ஒரு படியா தான் போக முடியும்.
ஆமா ஆமா சரி போனால் போகட்டும்படி.
இந்தாங்கண்ணு மஞ்ச மாதா
அண்ணா.
அம்மம்மா இல்லை இல்லை
நீ மாமால போட்டுக்கிற.
அடுத்த வருஷம்
நாளைக்கு தான் போட வேணும்.
சரி.
அம்மம்மா போனால் போகட்டும்படி.
ஆ ஆ ஆனால் பெரிய படியை மேல் படி ஏறிக்கிட்டா போட வேண்டியும்.
நாமளே பேசி கொண்டிருந்தால். ஆஹா
ஏண்ணா அண்ணா
எங்க போய் அவ நிஜங்க தேவோட சத்தியமா மீ உண்டு ரெண்டா
ஏய் ஏமி பறக்கல் பிச்சு போகாடு மாப்பிளைய.
மொண்டு பிறகு பிச்சு போ தெரிஞ்சுக்கா.
நசத்துக்கு நசத்து చెప్పేందుకు
ஏன் லசன் செப்பு லசன் செப்பு మా దొడ్డ పుస్తకం మరండి.
மூச்சு விடலாட்டா.
పోవంటే మీ పూకుని ఎత్తుకోండి, మీ పూకున కుక్క తంగ కుక్క కూడా తంగదు మీ పూకు.
ஏய் ஏய் சும்மா இந்தியில பேசிட்டு இருக்காத.
சரி.
ஏய்
நாங்க ரெண்டு பேரும் மோசமான பொம்பளைங்க.
ஏ ஏசிக்குதா நோய்க்குதா?
ஏய் ஆமா
ஏய் எல்லா பொம்பளை இடத்துல பேசுற மாதிரி எங்க இடத்துல.
அதான் பிள்ளை கொஞ்சம் பெருத்தா ஏன் அப்படி இழைச்சி போயிட்டா?
இங்க பாரு, செட்லயே ரெண்டு பேரும் மோசமானவங்க. ஆமா
ஆமாடா, என்ன நினைச்சிட்ட?
போட்டுறா மோட்டா குறுக்க வந்து மாட்டிக்கிறா.
என்ன மாட்டுச்சு?
ஓம் சக்தி இல்லைன்னா என்ன?
அது காலையில, அது காலையில.
ஓ காலையில் தலையோட தண்ணி ஊற்றிக்கலாம். அதை பத்தி என்ன விட்டாட்டு உன் பேத்து கேட்டுதா பாரு.
ஏங்க குழலுக்காரப்பா, நானே ஒரு பெண் அழகழகா கொல கொலன்னு ஆடடி சொந்தம் கட்டியாட்டம் வந்திருக்கிறேனே.
குழலுக்கார என்னமோ முறைக்கு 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 கை நேமிட்டி எல்லா மாட்டும் ராஜா பாராட்டம் முறைக்கு முறைக்கு பார்க்குறான். அப்பாங்கிறவன் போய் தலைமையில அடிச்சு வச்சா வச்சா வச்சாவன்னு
நான் வெளியே வந்தது ஒரு குஞ்சால குஞ்ச கூட காணாமே.
அப்படி சன்னத்தன்ன முண்டை எத்தனாயிரம் குஞ்சு உக்காந்துக்கிட்டு இருக்குது, எத்தனாயிரம் குஞ்சு அங்கே டீ கடையாண்ட உக்காந்துக்கிட்டு இருக்குது.
ஐயோ, நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
ஒரு குஞ்சம் காணுமா? ஓய், கோயில் பூச்சேரிக்கிட்டு போ.
யாருக்கிட்ட தான் போகட்டும்? அவர்கிட்டயா?
ஆ ஓ ஏடா கும்பலாங்க
எங்க குழந்தைக்காரப்பா, நான் பேசக்கூடிய வார்த்தைக்கு அதை எதிர்பார்த்து பேசுறாங்க.
ஏமா
நான் யாருன்னு போய் பார்க்கட்டுமா?
அப்படியா? போய் பாரு.
அப்படியே போலாம்.
என்ன வாடகை வீடு கிடையாது, சூடு இருக்க, சொந்த இருக்கிற வைக்கிறதுக்கு ஆளை பாரு, மூஞ்ச பாரு, ஏத்து கூத்தியர் படிங்க அந்த வாயா அப்படி பத்தூர் விளக்குமாறு பக்கத்துல வேண்டியது லொட்டு லொட்டு அடிச்சு ஜாக்கு.
போடு போடு போடு.
எங்கடா கை வைக்கிற மானங்கட்ட புண்டவாயனே,
இரு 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 இரு
எங்கடா கை வைக்கிற?
இரு. எங்கடா கை வைக்கிற மடியில? எங்கடா கை வைக்கிற? எங்கடா மத்தாரத்து மேல கை வைக்கிற?
ஓ
மடியில கை வைக்கிறான்.
எப்படி வீட்டு மனை வாங்கி கரை பண்ணி விட்ட, வீட்டு மனை வாங்கி கரை பண்ணி விட்ட.
சொல்ற இதுக்கு தான்
ஆ
எங்க அண்ணா, அண்ணா
திரிக்கிறேன்.
ஆ ஆ
என்னங்க என்னமோ தலைமையில அடிச்சு கையை காலெல்லாம் வெள வெளன்னு போகுது. அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுக்கிட்டு.
ஒருவேளை வயசுல பெரியவரா இருந்தா இருப்பீங்களா? ஓ பெரியப்பா,
அவங்க ஒப்படுங்க மூத்தவனா தான் வெறியப்பா.
ஓ சித்தோப்பா.
ஆ
ஆஹா, அவங்க ஒப்படு காண பார்த்தவனா தான் செத்தவாப்பா.
ஒருவேளை வயசுல ரொம்ப பெரியவரா இருக்கலாம். குழலைக்காரர்.
ஆமா.
ஓ தாத்தா.
ஓத்தாத்தா.
ஓய் பாப்பா, இப்பதான் கேட்டி ஓத்தாத்தான்னு.
என்னத்துக்கு
நான் எப்ப பண்ண ஓத்தாத்து?
ஆ
உன்னை எல்லாம் அப்படியே புருஷனை பக்கத்துல போட்டு படுத்துட்டா அப்படியே வெறும் நேர்த்தியாத்தான் இருக்கும் அப்படியே.
வெங்காயம் போல ஜோட்டுக்கு உனக்கு
நாளைக்கு திறந்து இருக்கும்.
பொம்பளை பொம்பளை எல்லாம் ஒல்லித்தான். ஏன் கவுண்டர எங்க போலாம் ஜோட்டுக்கு?
அது பாறாங்கல்ல ஊற்றி வச்சா கூட தாங்கும்.
எங்க
ஏங்க நான் ஒரு பெண் வந்திருக்கிறேனே, நீங்க ஒரு பாட்டுல தான் விடுவீங்களா?
ஆ
அது இல்லைங்க விடுறதில்ல.
ஏன்
மறந்து போயிட்ட ஓம் சக்தி மாலை போட்டுருது, அதனால இல்லை இல்லை.
அது இப்பதான் தெரியுது, இவ்வளவு நேரம் பிடிக்கிற மாதிரி தெரியல.
ஓ என்னமோ அந்த கையை என்னமோ இப்போ எடுக்குது, அதுக்கு தான். ஓ எதுக்கு ஓம் சக்தி பரா சக்தி. ஆ சரி
விடிஞ்சா நான் உனக்கு பேத்தி ஆகுது.
சரி. ஆ ஏற்றி பக்கத்தில் போட்டு போட்டு உனக்கு தெரியுமா அதை? ஆஹா, உன் பேர் தான் கூறுவாத்தி.
ஏய் ஏய் ருக்கு ருக்கு நீ அதில் போட முடியல.
ஏ ருக்மணி, என்னுடைய பேர் ருக்மணியாக இருந்துட்டாலும்
ஏப்லா ருக்கா
ஆ
ஏன் என்ன ருக்கு ருக்குன்னு இருக்கிற?
இருக்கிற நெப்பு கட்டு போய் தெரியாதா ருக்கு?
சாமி சாமி ஏன்னா மறந்தே பண்ணிட்டு.
ஓ உங்க பேர் தான் ருக்குமணி.
ஆ
ஓ அப்படியா?
ஆமா.
சுருக்கமாக கூப்பிட்டா ருக்கு.
ருக்கு லொக்கு லொக்கு
என்ன ஏன் குழலுக்காரர நீ தான் வாயில வச்சுக்கிட்டுனா இவர் யாவுன்னா கையில வச்சுக்கிறாரு, என்னத்தை தான் வைக்கிறாரு.
ஓ, அவரு வாயில வச்சுக்கிட்டாரா? இவ பேர் தான் ருக்கு.
ருக்கு மணி, ருக்கு மணி.
அந்த பையன் என்னமோ அப்பல இருந்து நீவிக்கிட்டே இருக்கிறான்.
மணியா? அப்படி பேரு ருக்மணியா இருந்தாலும்
இருந்தாலும் 10 மாதம் 300 நாள் 3000 திசை வினாடி என்னை அங்கத்திலே சுமந்தாரே.
ம் ம்
உன்னை போல ஒரு தாயின் வளத்திலே வந்தனா, இல்லை ஒரு ஏகத்தின் தலையாக வந்தனா?
ம் ஆ
எப்படி பிறந்தேன் தெரியுமா?
எட்டில் புட்டுத்திவி பூக்களை பிடித்திவியா?
அப்படின்னா அப்படின்னா
எட்டில் புட்டுத்திவி
முட்டுங்கிறியா?
இல்லை, எப்படி பிறந்தீங்க?
காலையில கவலைப்படாத, நான் ஜலகண்டாபுரத்துல இட்லி வாங்க வாங்கி தரேன்.
எங்க உங்களை மட்டும் இல்லாத எங்களை ஆதரிச்ச இடமே இங்க.